வணக்கம். DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து அனிமியா. அனிமியான்னு சொன்னால் இரத்த சோகை. இந்த அனிமியாவுக்கு வயது வித்தியாசமே கிடையாது, எல்லாருக்கும் இது வரக்கூடியது தான். சரி, இப்போ இந்த அனிமியாவை ஏன்னா நிறைய அம்மாவுங்க தன் மகளை கூட்டிகிட்டு வந்துட்டு என்கிட்ட கேட்பாங்க, என்னங்க வர்றவங்கெல்லாம் பொண்ணை பார்த்துட்டு போயிடுறாங்க, ஏன்னா பார்த்த உடனே ஒரு மாதிரி சொங்கி மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு காரணமான காரணம், அவள் வெளியே தெரியிற அளவுக்கு அந்த ரத்த சோகை இருக்குது. அதுதான் அந்த ரத்த சோகையை கொண்டு வந்து இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா பொண்ணு வந்து உட்கார்ந்த உடனே, பொண்ணும் பையன் ரெண்டுத்துக்கும் அது பொருந்தும், உட்கார்ந்த உடனே ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு நாக்கு நீட்டு சொன்னால் வெள்ளையாக இருக்கும், கண்ணில் தள்ளி பார்த்தோம்னா அங்கேயும் வெள்ளையாக இருக்கும். நகமெல்லாம் பார்க்கணும் நீங்கள், நகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க நகத்தில் முகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பவளத்தின் நிறம் பார்க்கலாம் அப்படிங்கிறான் கவிஞன். ஆனால் அது பவளம் வந்து உங்களுக்கு தெரியும் எந்த கலரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வெள்ளையாக இருந்ததுன்னா எப்படி வந்து ரத்தம் இருக்கும்? ஸோ ஒரு ஆளுக்கு எவ்வளோ ரத்தம் இருக்கணும்? ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் அட்லீஸ்ட் நமக்கு வந்துட்டு அஞ்சு லிட்டர் ரத்தம் உள்ளே ஓடின்னு இருக்கு. ஸோ இதில் வந்து ரிசர்வாக இருக்கிற ரத்தம் அப்படிங்கிறது நமக்கு லிவரில், ஸ்ப்ளீனில், போன் மேரோவில், இது எல்லாத்தையும் அங்கங்கே அங்கங்கே இருக்குது. அது ஒரு ரத்தம். இன்னொன்று ரத்த குழாய்களில் ஓடிண்டே இருக்கிற ரத்தம் ஒன்று. ஸோ சர்க்குலேட்டிங் பிளட்டுன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ரத்தம், ஸோ இந்த ரத்தமெல்லாம் சரியான அளவு இருந்தால் தான் நமக்கு இதய பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கும். பம்பிங் இருக்குது இல்லையா, அந்த பம்பிங் ஹார்ட்டு வந்துட்டு அது ஒழுங்காக வேலை செய்யணுன்னாவும் ரத்தம் வேணும். ரத்தம் இருந்தால் தான் ஹார்ட்டும் வந்து பம்ப் பண்ணும். சரி, ஓகே. ரத்த சோகைன்றதே முதல்ல என்னது? ரத்த சோகைன்னா குவாலிட்டேட்டிவ்லேயும் குவான்டிட்டேட்டிவ்லேயும் குறைவாக இருக்கிறது. குவாலிட்டி என்னென்னா ரத்தத்தினுடைய, இப்போ நான் சொல்கிற மாதிரி அஞ்சு லிட்டர் ரத்தம் இருக்குதுங்க அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு லிட்டரும் தரமானதாக இல்லைன்னா அந்த ரத்தம் இருந்து ச இருந்தும் பிரயோஜனம் இல்லை. இதுக்கு ஏன் இதை வந்து இந்த அனிமியாவை முக்கியமாக நாங்கள் பெண்களுக்கு நாங்கள் கொண்டு வரோம். இப்போ ரெண்டு பேருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து சொல்லணுன்னா காரணம் வந்து என்ன காரணங்கள் இருக்கும் அனிமியா இருக்குதுன்னா, ஒன்று வந்து நீங்கள் ரத்தத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அந்த அதுக்கு தேவையான பொருட்களை சாப்பிடலை ஒன்று. இல்லை நான் நல்லா தான் சாப்பிட்றேன், எங்கே போகுதுன்னு தெரியல, எனக்கு ரத்தம் வர மாட்டேங்குது அப்படின்னா நீ சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து சத்து நீரை யார் உறிஞ்சிக்கிறாங்கன்னா வேறு யாரோ ஒரு கல்பிரேட் உள்ளுக்குள்ளே இருக்குது. யார் அந்த கல்பிரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து குடலில் இருக்கிற குடல் புழுக்கள். இந்த குடல் புழுக்கள் குடலில் உட்காந்துட்டு நீ என்ன தான் டானிக் சாப்பிட்டு நான் இந்த இந்த ஸ்பெஷல் ஃபுட்டு ஃப்ரூட்டு எல்லாமே இந்தியன் ஃபாரின் எல்லாம் சாப்பிட்டாலும் அவங்கெல்லாம் பிடிச்சி எல்லாம் இழுத்துப்பாங்க. டைஜஸ்ட் ஆகிட்டு வந்து ரத்தத்தில் கலக்கிற நேரம் பார்த்து வயிற்றுல இருந்த பூச்சிகள் வந்து இழுத்துக்கும். அது வந்துட்டு குடல் பூச்சிகளை வந்துட்டு நமக்கு சொல்லணும், பின்வாம் இருக்குது, கொக்கி புழு இருக்குது, ரவுண்ட் புழு இருக்குது, பட்டை புழு இருக்குது, நிறைய நிறைய விதமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு வந்து இழுத்துக்குச்சுன்னா அப்போ உனக்கு நீ சாப்பிட்டும் உனக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் மலச்சிக்கல் வந்துட்டு ஒழுங்காக வெளியில் போயிட்டே இருந்ததுன்னா மோஷன், அதில் எந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜில் இருக்கிற எல்லா பூச்சியுமே வெளில போயிடும். ஆனால் மலச்சிக்கல் வந்து ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை கட்டி வச்சுருந்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருந்ததுன்னா உள்ளுக்கு இருக்கிற பூச்சிகள் பலுகி பெருகி நிறைய பூச்சி ஆகி அந்த பூச்சிங்கள்லாம் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து வரக்கூடிய ஜீ ஜீவசக்தியை வந்துட்டு அது வந்து இழுத்துக்கும். அதனால தான் உங்களுக்கு அதனுடைய பயன் கிடைக்காம ரத்தம் வந்துட்டு சோகையாக இருக்கிறது. இதுதான் வந்து நம்ம இரத்த சோகை அப்படி அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரத்த சோகை வந்துட்டுச்சுன்னா ஒரு ஆளுக்கு மென்டலாக அவங்களால ஆக்டிவாகவும் இருக்க முடியாது, தெம்பாவாக அவங்க வேலை செய்ய முடியாது, அடிக்கடி சோர்ந்து போயிடுவாங்க, கோபம் வரும், ஆனால் ரோஷம் இருக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, முடியலன்னா தான் வீம்பு ஜாஸ்தின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அது வந்து யாருக்கு வரும்னா அனிமிக் பேஷண்ட்டுக்கு தான் நிறைய வரும். ஸோ இவர்களுக்கு தூக்கமும் டிஸ்டர்பன்ஸும் இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தாலும் படபடப்பு படபடப்பு அவங்களுக்கு நிறைய வந்து வரும். ஸோ இந்த அனிமியா இருக்கும் பொழுது இதை இவங்க எப்படி வந்து காம்பன்சேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஹோமியோபதியில் வந்து நாங்கள் இப்படி தான் வந்து ஏன் அவங்களுக்கு ரத்த ரத்தம் இல்லைன்னா சொல்லி லேபில் நம்ம டெஸ்ட் பண்ணோம்னா தெரிஞ்சிடும், அது வேறு விஷயம். ஆனால் இந்த ரத்தம் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு காரணம் இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த பூச்சியினால் வந்ததுன்னு சொன்னால் நம்ம முதல்ல வந்துட்டு டிவார்ம் பண்ணி அவங்கள அதை இறக்கணும். சாப்பிட்றதே அவர் கம்மியாக சாப்பிட்றாரா, அப்படி நம்ம சாப்பிட்றதுக்கு பசி எடு இல்லையா, இப்போ பசி எடுக்கிறதுக்கு நாங்கள் மருந்து கொடுக்கணும். இல்லை வேறு ஏதாவது லிவர் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா ஏன் லிவர் ப்ராப்ளம்னு சொல்கிறேன்னா, ரத்த அணுக்களை வந்துட்டு தயார் பண்ணுற இடம் ஃபார்ம் ஆகிறது லிவர் தான். அந்த லிவரில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இது வந்துட்டு சரியாக வேலை செய்யாது. அதனால் யார் யார் தயாரிக்கிறாங்களோ, யார் யார் ரத்தத்துக்கு காரணமாக இருக்காங்களோ அந்தந்த காரணத்தை எல்லாம் கண்டுபிடித்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஹோமியோபதியினுடைய ஒரு தனி சிறப்பு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.